ஹாய் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் பருவதமலை அப்படின்ற மலைக்கு வந்துக்கிறோங்க. இந்த மலை உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த சிவனை பார்க்கறதுக்கோசரம் தான் வந்துக்கிறேங்க. பாருங்க, இதுதான் போகிற வழி. இந்த மலை உச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 4500 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த மலை கோயில் சாமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த உச்சிக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இந்த மலை அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீரபத்திரன் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் இந்த சாமியோட எல்லை தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சாமி தாங்க வீரபத்திரன் சாமி. இந்த சாமி கும்பிட்டு தான் நாங்கள் போனோங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணுறாங்க. அன்னதானம் பண்ணிட்டு இங்கேயே வந்து அன்னதானம் சாப்பிட்டு கூட போகிறவங்க போகலாம், பக்தர்கள்லாம் போகலாம். இது வந்து கோயிலுக்கு அடிவாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வனபத்திர காளியம்மன் கோயில் இருக்குது. இது வனபத்திர காளி. இதுதான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நடக்கிற பாதை. இப்போ பார்த்தீங்கன்னா கல் முள் மேடு இப்படி தான் இருக்கும். ஒரு மலை இந்த 4500 அடி தூரம் போகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் பாதைகள் இருக்குது. பாருங்க, கல் முள் மேடு அது தான் இருக்குது. இதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. இதுக்கு மேலே இன்னும் டேஞ்சரஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதை காமிக்கிறேன் வாங்க. போகிற வழியிலே இருக்குது, காமிக்க பாருங்க. போகிற வழி பாதை ஃபுல்லாகவே இப்படி தான் வந்து போகணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக மெதுவாக தான் போகணும். ஏன்னா 4000 அடிவாரத்துலேருந்து 4500 அடி உச்சத்துக்கு இருக்குது. போகிற வழியில இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்க இருக்குது. தண்ணி பாட்டிலாம் விற்பாங்க. இவங்க குடிச்சிக்கலாம் நீங்கள், சரிங்களா? நான் சொன்ன டேஞ்சர் பாயிண்ட் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா கடப்பாறை பாறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உச்சிக்கு போகிறது அப்படின்னா ரொம்ப கொடுமையான விஷயங்க. இந்த சுகர் ப்ராப்ளம், ப்ரெஷர், இந்த ஹார்ட் ப்ராப்ளம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வராதிங்க. இது வந்து ரொம்ப மோசமானதுங்க. இந்த பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பியெல்லாம் குத்தி வச்சுக்கிறாங்க. இந்த கம்பியை பிடிச்சி பிடிச்சி தான் ஒரு 1.5-2 கிலோமீட்டருக்கு தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. ரொம்ப டேஞ்சரான பாயிண்ட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடில் வந்து பாருங்கள், இப்படி தான் சைடில் போகிற பாதை இப்படி சைடில் தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆகி ஏதோ சரிச்சு விழுந்தாலும் முடிஞ்சு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுங்க. இப்படி தான் வந்தாங்கன்னு இதுதான் வழி. ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பாயிண்ட்டு. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, எச்சரிக்கையாக வரணும். இப்போ ஒரு வழியாக எப்படியோ அப்படி இப்படின்னு பண்ணி இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கோயிலுங்க. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அந்த மலை உச்சியில் சும்மா ஒரு சின்னதாக தான் இருக்குது. ரொம்ப பெருசாலாம் எதுவும் கிடையாது. சின்ன ஒரு கோயில். இதுதான் வந்து சாமியோட வந்து இப்போ கோயிலுக்கு போகிற வழி, உள்ளார போகிற வழி, சரிங்களா? கேட்டு இதுக்குள்ளார தான் போகிறோம். பாருங்கள், இதுதான் சாமியோட கருவறை. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சாமியை எடுத்தோம், முடியல. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சாமியை ஃபோட்டோ எடுத்திருக்கிறோம், வந்துக்கிறோம். சாமி கும்பிட்டு முடிச்சு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சுங்க. பாருங்கள், எங்கள் கூட இருக்கிறாங்க பாருங்கள், இவங்க தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. கோயிலுக்கு வந்து எனக்கு ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க. நல்லபடியாக வந்துச்சு. ஆனால் எச்சரிக்கை என்ன அப்படின்னா, ரொம்ப அந்த உடம்பு சரியாமல் வராதிங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நன்றி.